வணக்கம் நண்பர்களே. கொஞ்சம் சரியான ஃபன்னான வீடியோ தான் இருந்தாலும் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயந்தான். ஒசூர்லேருந்து திருப்பூருக்கு டிக்கெட் வாங்கிட்டோம். ஏன்னா நாங்கள் இறங்க வேண்டியது திருப்பூர் தான் இறங்கணும். சரின்னு சொல்லிட்டு நார்மல் டிக்கெட்டு தான் வாங்கினோம். இடம் கிடைக்கல. சரி, இன்னொரு அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போனோம். அங்கேயும் ஓரளவுக்கு உட்கார அளவுக்கு இடம் கிடைச்சது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு உக்காந்தாச்சு, செட்டில் ஆயாச்சு. செட்டில் ஆன பின்னாடி சேலம் போனோன்னே ஓரளவுக்கு இடம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி, இடம் ஃப்ரீயாக இருந்துச்சு, படுத்து போகிற அளவுக்கு இடம் ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்களும் சேலம் வரைக்கும் படுத்துட்டோம். சேலம் தாண்டி எந்திரிச்சு பார்க்குறோம், சரி இன்னும் திருப்பூர் வரல அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டோம். நல்லா தூக்கம் வேறு, படுத்து தூங்கிட்டோம். எந்திரிச்சு பார்க்குறோம் கோயம்புத்தூரில் இருக்கிறோம். என்னடா இது திடீர்னு நம்ம டிரைவர் சொல்கிற பையன், தலைவர் நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டோம் அப்படின்னு. நான் நம்பலை, ஏதோ காமெடி ஃபன்னாக சொல்கிறான்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் எழுந்துச்சி பார்க்குறேன், தலைவரை கோயம்புத்தூரே வந்துட்டோம் அப்படின்னு. எனக்கு கொஞ்ச நேரம் ஷாக் ஆகிப்போச்சு. நம்ம இறங்க வேண்டியது திருப்பூர், ஆனால் எந்திரிச்சு பார்த்தா கோயம்புத்தூரில் இருக்கிறோம். பரவாயில்ல. மறுபடியும் சீட்டை வாங்கி மறுபடியும் திருப்பூர் சீட்டை வாங்கிட்டு திருப்பூரில் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணி லோடு ஏற்றிட்டு வந்தோம். ஏதோ கோயம்புத்தூர் ஆனாச்சும் பரவாயில்ல. வெளியில் மாவட்டத்துக்கெலாம் வெளியில் பாசை தெரியாமல் போய் மாட்டிக்கிறதுனா ரொம்ப ரிஸ்க்கு தான், ரொம்ப பிரச்சனை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு முன்னாடி இறங்குறவங்கிட்ட சொல்லிட்டு படுங்க, அதுதான் ஒரு சேஃப்டி. ஏன்னா நம்ம தூங்கிட்டோம்னா எங்கே இறங்குவோம் எழுவும் தெரியாது. முன்னாடி இருக்குன்னு சொல்லிவிடுங்க. சொல்லிட்டிங்கன்னா ஓகே. ஏதோ என்னால் அனுபவித்து நான் சொல்கிறேன். ஓகே.